இங்க ஒருத்தவன் குடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு வந்து ஒரு குட்டி நாய் மேல ஏத்தி அதை கொன்னுடுறான். அந்த குட்டி நாய கொன்னது மட்டும் இல்லாம அந்த நாய்க்கு டாட்டா காமிச்சிட்டு வேற போறான். இந்த பெரிய நாயும் அந்த காரை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே ஓடி வருது. ஆனா இவன் காரை எடுத்துட்டு வேகமா போயிடுறான். இந்த நாய் பக்கத்துல இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய் சத்தமா கத்திக்கிட்டே இருக்கு. அங்க இருக்கிற போலீஸுக்கு என்னன்னு புரியாம லத்தியை எடுத்து அந்த நாயை அடிச்சு துரத்தி விட்டுறாங்க. ஆனாலும் அந்த நாய் அந்த ஸ்டேஷனை விட்டு போகாம வாசல்லையே படுத்திருக்கு. அடுத்த நாள் அந்த ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபேமஸான வக்கீல் வராரு. அதை இந்த நாயும் பாக்குது. அவர்கிட்ட நடந்த விஷயத்த சொல்லலான்னு அவர் பின்னாடியே வருது. இந்த நாயை பார்த்த இந்த வக்கீலும் அந்த நாய்க்கு பிஸ்கட்னா வாங்கி போடுறாரு. ஆனா அந்த பிஸ்கட்டை சாப்பிடாம குலைச்சுக்கிட்டே இருக்கு. இந்த வக்கீலோட வீட்டுக்கு போய் இவர் வீட்டு வாசல்லையே படுத்திருக்கு. இந்த வக்கீலும் அந்த ஸ்டேஷன்ல உள்ள எஸ்ஐயை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி இது நம்ம ஸ்டேஷனுக்குள்ள வந்து குலைச்சுக்கிட்டு இருந்துச்சு, அப்பையில இருந்தே நம்ம கூட தான் இருக்குங்கிறத அவங்க சொல்றாங்க. அதை எங்கேயோ குலைச்சுக்கிட்டே ஒரு இடத்த நோக்கி போகுது. அது பின்னாடியே இவங்க போய் பாக்குறாங்க. இந்த நாயோட குட்டி செத்து கிடக்கிறத பாக்குறாங்க. இந்த குட்டி ஒரு ஆக்சிடென்டால தான் செத்து இருக்குங்கிறதையும் நோட் பண்ணிக்கிறாங்க. உடனே இந்த வக்கீலும் இந்த நாயை கூப்பிட்டு உன்னோட குட்டிய யாரு கொன்னாங்களோ அவங்கள புடிச்சு கொடுத்து உன்னோட குட்டிக்கு நான் நீதி வாங்கி தருவேன்னு பிராமிஸ் பண்றாரு. ஒரு நாள் இவங்க காலையில டீ குடிச்சிட்டு இருக்கும் போது அந்த கார் அந்த பக்கத்து கிராஸ் ஆகுது. இதனா பார்த்த அந்த நாயும் அந்த காரையே ஃபாலோ பண்ணிட்டு வேகமா ஓடுது. அந்த வக்கீலும் நம்ம நாய் பின்னாடியே போய் அந்த காரை ஒரு போட்டோ எடுத்துடுறாரு. அந்த காரை பார்த்தா எம்எல்ஏவோட வீட்டுக்குள்ள இருக்கு. அப்புறம் தான் தெரியுது எம்எல்ஏவோட பையன் தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்து இந்த குட்டி நாயை கொன்றுக்கான்னு. இந்த நாய் மூலமாவே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட் வரைக்கும் போயிடுறாங்க. அந்த கோர்ட்ல இருக்கிற ஜட்ஜு ஆதாரத்தை கேட்கறப்ப இந்த நாயை கூப்பிடுறாங்க. அந்த ஆப்போசிட்ல இருக்கிற அந்த வக்கீலே நாயை விசாரிக்கணும், நாயை பேச சொல்லுங்கன்னு ரொம்ப நக்கலா சொல்றாரு. அந்த நாய் பேசுறத புரிஞ்சுக்க முடியாதனால நம்ம வக்கீலும் அனிமல் டிரான்ஸ்லேட் மிஷின் கொண்டு வந்திருப்பாரு. அந்த ஆப்போசிட் வக்கீல் கேள்வி கேட்கிற எல்லாத்துக்குமே இந்த நாயும் அந்த டிரான்ஸ்லேட் மூலமா ரொம்ப அழகா பதில் சொல்லுது. அதுக்கு இந்த வக்கீலும் அந்த ஏத்தன காரோட நம்பரையும் கலரையும் உன்னால சொல்ல முடியுமான்னு கேக்குறாரு. அந்த நாயுமே என்னால சொல்ல முடியும்னு சொன்னனால அந்த நாய் முன்னாடி நிறைய நம்பரையும் நிறைய கலர்ஸ் வைக்கிறாங்க. அந்த நாய் கரெக்டா அந்த காரோட கலரையும் அந்த காரோட நம்பரையும் கரெக்டா சொல்லிருது. கடைசியில பல போராட்டங்களுக்கு பிறகு இந்த நாய் இந்த கேஸ்லயும் ஜெயிச்சு அந்த காரை ஏத்தி கொன்னவனையும் ஜெயில போட்டுடுறாங்க. உங்களுக்கு டாக் ரொம்ப பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஒயிட் கலர் ஹார்ட்டை போட்டு போங்க.